அபி,
ம்.
ஒரு ஐநூறுரூவா இருந்தால் பெட்ரோல் போட.
இந்தாங்க.
அபி, பேக் முடிஞ்சிச்சு, ரீசார்ஜ் பண்ணிடுறியா?
சரி, ஓகே, பண்ணுறேன்.
ப்ரோ, எனக்கு ஒரு தௌசண்ட் அமௌண்ட் வேணும். உங்களுக்கும் ஷார்ட்டேஜ்னு தெரியுது. இந்த மாதம் சேலரி வந்தோடனே கொடுத்துட்றேன்.
Thousand rupees. அபி, ஒரு ஆயிரம் ரூபா அனுப்புறியா? ஷானுக்கு வேணுமா? ஆ சரி, ஓகே, பாய்.
நானும் இந்த மாதம் ஃபுல்லாக உங்களை நோட் பண்ணுறேன். உங்கள் ஒய்ஃப் கிட்டே காசு வாங்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ஒய்ஃப் ஜாப் போகிறாங்களா என்ன?
இல்லையே,
நானும் நீங்களும் ஒரே சேலரி தான் வாங்குகிறோம். என் கையில் சுத்தமாக காசு இருக்கிறது இல்லை. உங்கள் கையில் மட்டும் எப்படி இவ்வளோ காசு இருக்குது?
போன மாதம் வரைக்கும் நானும் உன்ன மாதிரி தான் இருந்தேன். என்கிட்டயும் சுத்தமாக காசு இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் தான் ஒரு ஐடியா சொன்னான்.
என்ன ஐடியா ப்ரோ?
ச்சே, எவ்வளோ தான் பார்த்து பார்த்து செலவு பண்ணாலும் கொஞ்சம் கூட சேவிங்ஸ் பண்ண முடியல.
ஏன் முடியல?
மற்றவங்கள போல் நான் ஒன்றும் அனாவசிய செலவுலாம் பண்ணுறதில்ல. நான் வாங்குற சேலரியில் எப்படி பார்த்தா பத்தாயிரரூவா இல்லை பதினஞ்சாயிரரூவா ஷார்ட்டேஜ் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னே தெரில.
ஏன் ரீசன்னு நான் சொல்லவா?
நீ வேற சும்மா இரு, ஏதாச்சும் சொல்லிட்டு நானே கடுப்பில் இருக்கேன்.
நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோ, அப்படி இல்லைன்னா விட்டுரு.
சரி சொல்லு.
முன்னாடியெல்லாம் நம்ம ஏடிஎம்லேருந்து காசு எடுத்து செலவு பண்ணுவோம். அப்படி செலவு பண்ணும்போது நம்ம கையில் எவ்வளோ இருக்குது இல்லைன்னு நமக்கு தெரியும். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறோம்? ஃபோனில் தான் பே பண்ணுறோம். அப்படி பே பண்ணுறதுனால நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் விட்டுருவோம்.
கரெக்ட் டி. அதுக்கு நீ இப்போ ஏடிஎம்லேருந்து காசு எடுத்து செலவு பண்ண சொல்றியா?
அப்படி சொல்லலை, நம்ம பண்ணுற செலவெல்லாம் நோட் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணணும்.
இது ரெண்டும் என்னால் முடியாது.
சரி, ஓகே, ஒன்று பண்ணு. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உன் சேலரியை எனக்கு சென்ட் பண்ணு. நான் வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோம் நோட் பண்ணி வைக்கிறேன்.
சரி ஓகே, ட்ரை பண்ணலாம்.
ஓகே.
ஓ, அமௌண்ட் சேவ் பண்ணுறீங்களா?
ஆமாம் ப்ரோ, என் ஒய்ஃப் சொன்ன மாதிரி பண்ணேன். இப்போ நானும் சேவிங்ஸ் பண்ணுறேன்.
அப்போ நானே எங்கள் அக்கா கிட்ட சேலரி கொடுத்து ட்ரை பண்ணுறேன்.
கண்டிப்பாக பண்ணுங்க. என் ஒய்ஃப் கிட்ட காசு கேட்கும் போதெல்லாம் ஆயிரம் கேள்வி கேட்பான். இதை எதுக்கு செலவு பண்ணோம், இதை எதுக்கு வேண்டாமேன்னு சொல்லுவான். அதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு செம்ம கடுப்பாகும். ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா தான் தெரியுது, அவள் சொல்கிறது தான் கரெக்டு, நான் தான் தேவையில்லாமல் அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்னு. ஆம்பளைங்களாம் நம்ம எப்படி தெரியுமா, வேலைக்கு போகிறதுனால வீட்டில் இருக்க ஒய்ஃபுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் காசு சேவ் பண்ணுறதுல பொண்ணுங்க மாதிரி யாரும் கிடையாது ப்ரோ.
சரியா சொன்னீங்க ப்ரோ. நானும் இன்னைக்கு ட்ரை பண்ணுறேன்.